வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? எனக்கும் தான். ஒரு காலத்துல பேப்பர் படிச்சா உலக விஷயங்கள் தெரியும். இப்போ கூகுள், வாட்ஸ்அப் என்று பல தகவல்கள் நம்மை தேடி வருகின்றன. இதை சாப்பிடாதீங்க, அதை குடிக்காதீங்க, இதுல அதை கலக்குறான், அதுல இதை கலக்குறான்னு சொல்லி நம்ம வயித்த கலக்குறாங்க. அரிசி சோறு சாப்பிட்டா சர்க்கரை ஏறும்னு சொல்லி சப்பாத்தி சாப்பிட சொன்னாங்க. அப்புறம் அரிசியும் கோதுமையும் ஒண்ணுதான், பழம் காய்கறி நிறைய சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு காய்கறி சாப்பிட ஆரம்பிச்சா பூச்சி மருந்து தெளிக்கிறாங்க, ஆர்கானிக் காய் சாப்பிடுங்கன்னு கூவினாங்க. போய் பார்த்தா ஆன விலை குதிரை விலை. இருந்தாலும் ஆரோக்கியம் பெருசுன்னு கேட்டு காசை கொடுத்தோம். இப்ப என்னடானா ஆர்கானிக் எல்லாம் டுபாக்கூரு, வாடின வதங்கிய காயின்னு ஆர்கானிக் ஏமாத்துறாங்க, தப்புன்னு சொல்றாங்க. என்னடா இது அக்க போறன்னு வெறும் பச்சை தண்ணி குடிக்கலாம்னா ஆபத்து, ஆர்ஓ டெக்னாலஜில சுத்தம் பண்ணின தண்ணி குடிங்கன்னு சொன்னாங்க. சரி, ஒரு நல்ல நல்ல புடவை கட்டிக்கிட்டு வந்து சொல்றாங்களேன்னு ஒரு மெஷினே வாங்கி மாட்டினோம். உடனே அதுல சத்து இல்ல, எலும்பெல்லாம் உடைஞ்சு போகும், இன்னொரு குரூப் பயம் காட்டுது. மனசு நொந்து போய் உட்கார்ந்தா வந்தது இன்னொரு குரூப். மாடியில தோட்டம் போடு, உனக்கு தேவையான காய்களை நீயே வளர்த்து சாப்பிடு, நாட்டுக்கோழி வளர்த்தா முட்டையும் சிக்கனும் கிடைக்கும், தண்ணிய கொதிக்க வச்சு செப்பு அண்டாவுல ஊத்தி குடி, ஒரு நோயும் வராதுன்னுச்சு. அட பாவிகளா, 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதானடா வாழ்ந்தோம். பட்டணத்துக்கு வா பவிசா வாழலாம்னு சொல்லி வர வச்சுட்டு இப்ப திருப்பி அதையே சொல்றீங்களேடா. முன்ன மாதிரி பேப்பர் மட்டும் படிச்சுட்டு இந்த பேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாம் மூட்டை கட்டிட்டு பழைய கருப்பு கலர் போன் ஒண்ண வாங்கி வச்சு நிம்மதியா தூங்குங்க. கரெக்ட் தானே நான் சொல்றது?